இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு இருக்குது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. யாதவா காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. இது முன்னாடி வறண்டா வந்துடும், பால்கனி. இது ஒரு பெரிய ஹால். இது ஒரு பெட்ரூமு. நல்லா காத்தோட்டமான வீடு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜன்னல் வச்சுருக்காங்க சுற்றி. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ரெண்டு பெட்ரூம் வந்துடும். ரெண்டுமே பெரிய பெட்ரூம் தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். கிச்சனும் பெரிய கிச்சன் தான். ஒரு டைனிங் ஒன்று வந்துடும் கிச்சனோடு சேர்ந்து. ஒரு காமன் டாய்லெட் ஒன்று வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8000 ரூபா மட்டும்தான். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. யாதவா காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணவும். நாங்கள் பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் காசு வந்து 15 நாள் வாடகை கமிஷனாக வாங்குவோம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. யாதவா காலேஜுக்கு ரொம்ப பக்கம்.